ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு 10 மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, 100 மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். 9 கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் 8, 7, 6ன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்கும், கிட்டத்தட்ட 4.5 மாதம் 138 நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த 2.5 வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில் வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்தில் வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எனதுருமை மீன ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பயிற்சி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர பயிற்சியில கொஞ்சம் ஓரளவுக்கு சந்தோஷமா ஆகக்கூடியவங்க நீங்க ஒருத்தர் தாங்க. முதல்ல தனுசு ராசி, அதுக்கப்புறம் நீங்க. ஏன் அப்படின்னா அவர் உங்க ஜென்ம ராசியில தான் வக்ர பயிற்சி அங்கே தான் ஆறார். இந்த மீன ராசிக்கு சனீஸ்வர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, விரயாதிபதி. எப்போவுமே மீனுக்கு ஏற்ற மாதிரி தான் கரெக்டாக வருது பாருங்க. மீன் எப்படி ஒரு இடத்துல இருக்காது, முதல்ல ரைட்டில் போகும், லெஃப்டில் போகும், லெஃப்டில் போகும், ரைட்டில் போகும், இப்படி மாறி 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 ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அது மாதிரி தான் அவங்களுக்கு வந்து எப்போவுமே இரட்டை சிந்தனை. மீனராசி அன்பர்களுக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கும் மிதுன ராசி அன்பர்கள், தனுசு ராசி, இந்த 4 உபய ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டை சிந்தனைகள் தான் இருக்கும். அதோட சிம்பிளே பாருங்க, 2 தான் இருக்கும். meenam அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மீன் இருக்கும். கன்னின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருக்கும். அதுமாதிரி மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், தனுசுல பார்த்தீங்கன்னாலும் அதே சிம்பிள் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னாலே 2 2. ஏன்னா இரட்டிப்பு சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். உபயம்னா இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். சில ராசிகள் ஸ்திரம், சில ராசிகள் சரம். அந்த வகையில் உபயராசி நீங்கள். உபயராசியில் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, விரையாதிபதி, 11 12க்கு அதிபதி. எவ்வளவுக்கு எவ்வளவு வருமானம் வருதோ அதெல்லாம் ஒரு சொத்தாக மாற்றி சுகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தர்மவான் தருவார் சனீஸ்வர பகவான்.
ஆனால் எங்கே இருக்காரோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பார். ஆதிபத்தியம் அதான், அதுக்கு தான் அந்தந்த காரகத்துவம்னு கொடுத்தது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம், ஆதிபத்தியம். ஆதிபத்தியம்னா எந்த இடத்துல அந்த கிரகம் இருக்கோ அந்த ஆதிபத்தியம் அந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலையை அந்த கிரகம் செய்யும். இப்போ 1 அப்படின்னா லக்னம், அதுதான் 1. 2 தனவாக்கு குடும்பஸ்தானம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆதிபத்தியம், அந்த ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது லாப ஆதிபத்தியம், விரய ஆதிபத்தியம், 11ஐயும் கொடுப்பார், 12ஐயும் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் இந்த சனீஸ்வர பகவான் தான். அவர் எங்கே வக்கரம் அடைகிறார்? உங்கள் ஜென்ம ராசியில். அபாடா, மூச்சு விட்டுக்குங்க, சிரிங்க கொஞ்சம். எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏகப்பட்ட கஷ்டம். 1ஆ 2ஆ, அது லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஒரு டைரி முடிஞ்சு அடுத்த ரெண்டாவது டைரி, மூணாவது டைரின்னு போயிட்டே இருக்கும். அது என்னமோ இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற மாதிரி போய்கிட்டே இருக்கும். அந்த வகையில் உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் குறையுங்க, எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக குறையும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்துட்டுருக்காரு. ஒன்று உடல் அளவில் கொடுத்துட்டுருக்காரு, உத்தியோகத்தில் கொடுத்துட்டுருக்காரு, தொழில் வியாபாரத்தில் கொடுத்துட்டுருக்காரு, எல்லா விஷயத்துலையும் ஒரு பிரச்சனையை கொடுத்து உங்களுக்கு ஒரு சரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கத்தான் நம்மளால முடியல. ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது? ஒவ்வொரு கிரகத்தாலேயே சமாளிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது தெய்வத்தாலேயே சமாளிக்க முடியலங்கும்போது நம்மளாம் ஏமாத்திரம். அப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகளை சுமந்து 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 கஷ்டங்களை அனுபவித்து வந்த நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம். பாடா, ஜென்ம ராசியில வக்கரம் அடைஞ்சிட்டார், நிம்மதி. இப்போ உங்களோட உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். அதேமாரி உங்களோட முதல்ல உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் நோட் பண்ணி சொல்லணும் எனக்கு. கண்டிப்பாக உங்களோட மருத்துவ செலவு அப்படிங்கிற மாதிரி குறையும். உங்களோட அந்த இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம் அப்படியே மேம்பட்டு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக மேம்பட்டு வரும். அப்பாடா கொஞ்சம் பரவாயில்ல, இதை சாப்பிட்டேன் நான், கொஞ்சம் பரவாயில்ல, இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டேன், இந்த டாக்டர் சொன்னதெல்லாம் அப்படியே கீப்பப் பண்ணேன், கொஞ்சம் பரவாயில்ல, இந்த லெவல் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வரக்கூடிய காலகட்டம் இது. அப்போ ஜென்மராசியில் வக்கரமடையக்கூடிய சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய நன்மைகளை தான் கொடுக்க போறார். 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த ஒருத்தர் தான் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்திருந்தார், அவரும் இப்போ வக்கரம் அடைகிறார். ஸோ நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதெல்லாம் நீங்கள் எதுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்லேன்னா நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஒரு உத்வேகத்தோடு நீங்கள் எழுந்திருக்கணும். ஒரு டென்ஷனில் படுத்து கிடக்குறீங்க, எழுந்துருங்க, ஓடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சில நன்மைகள். அதே சமயம் குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கார். 3ஐ விட 4 பரவாயில்லை.
சுகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக அதே குரு அக்டோபருக்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வர்றார். பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்துல குரு உங்கள் ராசிநாதன் வர்றது அற்புதம். ஸோ உங்களுக்கு இந்த 4 கிரகங்களுமே அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். அந்த நேரத்தை நீங்கள் தயவு செய்து தவற விடாதீர்கள். இந்த இதை மிஸ்யூஸும் பண்ணிக்காதீங்க, அதை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, ஒரு நிம்மதியான ஒரு போக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரம்னு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கும். வீடு மனை வாகனம் இதெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு முன்னேற்றம் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக ஒரு இது கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ பரிகாரம்னு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். காலபைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. காலபைரவர், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு அவரோட பலம் அவருக்கே தெரியாது. அவரோட பலம் வாளில் தான் இருக்குது. அவரோட பலம் அவ்வளோ பலம், பலசாலி. அவரோட கதாயுதம் எடுத்து எழுதினாலே அப்பா அந்த மாதிரி அந்த ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கோ. என்னைக்கு வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வியாழக்கிழமை பண்ணுங்கோ, சனிக்கிழமை பண்ணுங்கோ, ரொம்ப அற்புதம். அதேமாரி காலபைரவர் தினந்தோறும் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. வீட்டிலேயே நம்ம வழிபாடு மனசார வழிபாடு பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. மனசார வழிபாடு. சில படங்கள் தான் நம்ம வச்சுக்கப்படாது. பத்ரகாளி அந்த மாதிரி ஒரு உக்ரமான இதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க சாதாரணமாக. ஏன்னா அதுக்கெல்லாம் நியமங்கள் அதிகம். அவ்வளோதான், வச்சுக்க கூடாதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த படத்தையும் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஆனால் சிலருக்கு நியமங்கள் இருக்குது. அந்த நியமங்கள் மாறும்போது நமக்கு பிரச்சனைகள் நமக்கு வருங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் காலபைரவரை மனசார தியானம் பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது ஜென்மஸ்தானத்தில் வக்கர கதியில் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.